السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي هدانا لهذا، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم تنزيل في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وأتم الحج والعمرة لله. صدق الله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقه قولي. ربي زدني علما وارزقني فهما. اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم عليه. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சலாத்தும் சலாமும் கருணையும் ஈடேற்றமும் நமது நாயகம் நற்குணத்தின் தாயகம் நபிகளங்கள் பெருமானார் ரசூலே அக்ரம் தாஜதாரே மதீனா சர்வரே காயினார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள் சஹாபாக்கள் தாபீன்கள் தபா தாபீன்கள் ஷுஹதாக்கள் அவுலியாக்கள் குறிப்பாக மோமின்களான முஸ்லிம்களான நாம் அனைவர் மீதும் இன்றும் இனி என்றும் நின்று நிலவட்டுமாக. சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சிறப்பிற்குரிய ஒரு மாதத்தில் இன்னும் சிறப்பிற்குரிய நாட்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா தன்னுடைய அருள்மறை குர்ஆனில் அல் ஹஜ்ஜு அஷ்ஹுர் மஅலூமாத், ஹஜ்ஜு என்பது அதற்காக வேண்டி குறிக்கப்பட்ட நாட்களில் மாதங்களில் நிறைவேற்றப்படுவதுதான் என்பதாக சொல்லியிருக்கிறார். நமக்கெல்லாம் தெரிந்ததுதான், ஒரு மனிதர் முஸ்லிமானதற்கு பிறகு அவர் கலிமா சொல்வதற்கென்று எந்த கால அவகாசம் குறிக்கப்படவில்லை. பிறப்பு முதல் இறப்பு வரை எப்பொழுது வேண்டுமானாலும் கலிமா சொல்லலாம்.
இதே போன்று தொழுகை இருக்கிறது. ஃபர்லான தொழுகைகளை தவிர, தொழக்கூடாத நேரங்களை தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் தொழுது கொண்டே இருக்கலாம். ஃபர்லான தொழுகைக்கென்று ஸலாத்தில் மக்தூபா, நேரம் குறிக்கப்பட்டது என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அதே மாதிரி நோன்பு இருக்கிறது, ஃபர்லான நோன்பு ரமலானுடைய மாதத்தில். அதை தவிர நஃபிலான நோன்புகள் அவருக்கு உடம்பில் எவ்வளவு தெம்பு இருக்கிறதோ திராணி இருக்கிறதோ எப்பொழுது வேண்டுமானாலும் நோற்றுக் கொள்ளலாம். ஜகாத் நாமெல்லாம் கணக்கு போட்டு வைத்திருப்பதை போல ரமலானில் கொடுப்பதல்ல ஜகாத். என்னுடைய கைக்கு பொருள் வந்து சேர்ந்து ஒரு ஆண்டு திருப்தி அடைந்து விட்டால் ஜகாத் கொடுத்துடணும். அதுக்கெல்லாம் கால அவகாசம் கிடையாது. தாமதப்படுத்தினா குற்றம்ங்கிறான். இதே மாதிரி எந்த கடமைகளுக்கும் காலம் குறிக்கப்படவில்லை. ஆனால் ஹஜ்ஜு, ஃபர்லான ஹஜ்ஜு என்பது ஷாபானிலிருந்து தில்ஹிஜ்ஜா வரை, ஷாபானுடைய முப்பது நாட்கள், தில்ஹிஜ்ஜாவுடைய முப்பது நாட்கள், தில்காதாவுடைய முப்பது நாட்கள், தில்ஹிஜ்ஜாவுடைய பத்து நாட்கள், மொத்தம் எழுபது நாள். இந்த எழுபது நாளுக்குள்ள செஞ்சாதான் அதுக்கு பேர் ஹஜ்ஜு. அதை தவிர உண்டான நாட்களில் நீங்கள் எத்தனை முறை காபத்துல்லாவை வலம் வந்தாலும் அது ஹஜ்ஜாக கணிக்கப்படாது, உம்ரா என்று சொல்லப்படும். இது உபரியான வணக்கங்கள். ஃபர்ல் என்ற கடமையிலை பொறுத்த வரைக்கும் அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரு மஅலூமாத், நாட்கள் குறிக்கப்பட்ட நேரத்தில் உங்களுடைய சொந்த பணத்தை எடுத்துக்கொண்டு உங்களுடைய ஆரோக்கியத்தை கொண்டு அவனுடைய காபாவில் சென்று தஞ்சம் புரிந்து சரணடைவதற்கு பெயர் ஹஜ். ஹஜ் என்ற வார்த்தைக்கு சரியான டிரான்ஸ்லேஷன், சரியான அர்த்தம் சொல்லணும்னு சொன்னா ஆசைகளை நிறைவேற்றுதல், ஹாஜத்துன்னு சொல்லுவோம். ஹாஜத் எனக்கு ஒரு ஹாஜத் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி யஹுஜ்ஜு அலைஹி, ஒரு மனிதன் தேவையாகிறான், தன்னுடைய உலகத்தின் அத்தனை விஷயங்களையும் உதறி தள்ளிவிட்டு ஹஜ்ஜுக்கு சென்று அங்கு சரணடைந்து தன்னுடைய தலையை கொண்டு போய் தரையில் வைத்து, யா அல்லாஹ் உன்னிடத்திலே சரணடைந்தேன். தவாவுக்குள்ள சொல்லப்படுற வார்த்தைகளிலேயே ஆகச் சிறந்த வார்த்தை என்று மார்க்கம் சொல்வது லப்பைக் என்ற வார்த்தை. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை லப்பைக். யா அல்லாஹ் உன்னை சரணடைந்தேன், உனக்கு கட்டுப்பட்டேன், உன்னிடத்திலே வீழ்ந்து விட்டேன், எனக்கென்ற எந்த பெருமையும் கிடையாது, எனக்கென்று எந்த செல்வாக்கும் கிடையாது என்ற நிலையில் தான் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய மனிதன் தைக்கப்படாத ஆடைகளை உடுத்திக் கொண்டு தலையை மறைக்காமல் தலைவிரி கோலமாக அங்கே ஒரு பஞ்சை பராரியாக ஃபக்கீராக இல்லாதவனாக. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில ஒரு மனிதன் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு குறைந்தபட்சம் எட்டு லட்சம் ரூபா வேணும்.
இன்னைக்கு எட்டு லட்சம் ரூபா. அது கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, பிரைவேட்டாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்ல ஒன்று ரெண்டு குறையலாம். ஆனால் போக்குவரத்து செலவுகள் எல்லாம் சேர்த்து என்ன செஞ்சிருது, ஒரு மனிதன் ஹஜ்ஜை முடித்து வருவதற்கு எட்டு லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. எட்டு லட்சம் ரூபாய் செலவழிக்கிறாருன்னு சொன்னா அவர்கிட்ட எவ்வளவு இருப்பு இருக்கணும்? செலவு எட்டு, அப்ப அவர் எத்தனை வச்சிருக்கணும்? குறைஞ்சது எண்பது இருந்தால் தான் எட்டு செலவழிப்பார். அதில் இன்றைக்கு சொல்லக்கூடாது. நல்ல விஷயங்களில் செலவழிப்பதற்கென்று யோசிக்கின்ற காலம். நான் அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிச்சா எனக்கு அல்லாஹ் என்ன தருவான் அப்படின்னு கேட்கிற காலம். அல்லாஹ்வுக்கு நான் செலவழிக்க தயார், ஆனா அல்லாஹ் எனக்கு என்ன தருவான்? நான் ஜக்காத் கொடுக்க தயார், அல்லாஹ் எனக்கு என்ன தருவான்? என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய மனங்களை புரிந்து வைத்து உலகத்தின் சைக்காலஜிக்கல் அந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செய்தால் இது கிடைக்கும் என்று சொல்வார்கள். காலையில ரெண்டு ரக்காத், காலையில ரெண்டே ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுதால் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மை கிடைக்கும் என்று சொல்வார்கள். இன்னும் ஒரு ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுதா அன்றைக்கு சூரியன் உதயமான நேரத்திலிருந்து சூரியன் மறைகின்ற பொழுது வரை அத்தனை மணி நேரங்களும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறார் என்று சொல்வார்கள். மனிதனை எதிர்பார்க்கிறான், நான் என்ன செஞ்சா அதுக்கு என்ன கிஃப்ட், நான் அல்லாஹ்வுக்கு கொடுக்கிறதா அல்லாஹ் எனக்கு என்ன தருவான் அப்படின்னு எதிர்பார்க்கிற நிலை. அப்ப எட்டு லட்சம் ரூபாய் செலவழிக்கிறோம் ஹஜ்ஜுக்குன்னு சொன்னா அல்லாஹ் எனக்கு என்ன தர வேண்டும், அல்லாஹ் எனக்கு என்ன தர வேண்டும்? என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான கண்ணல் மொழியிலே சொல்வார்கள், ஹாஜி ஒரு காலம் ஏழையாக மாட்டார், ஹாஜி ஒரு காலம் ஏழையாக மாட்டார். அதை நம்ம இப்படி திருப்பி கூட பார்க்கலாம், ஏழை எப்பவும் ஹாஜி ஆக மாட்டார். ஏழை ஹஜ்ஜி செய்ய முடியுமா? இன்னைக்கு இருக்கிற நிலையில ஏழை ஹஜ்ஜி செய்ய முடியுமா? சரி, நம்ம இப்படி கேட்கலாம். ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை காபத்துல்லாவை கட்டி முடிக்க சொன்னான் அல்லாஹ். கட்டி முடித்தார்கள். எந்த லேபரும் கிடையாது, பெரிய பெரிய இன்ஜினியர்லாம் கிடையாது, எந்த விதமான டெக்னீஷியன் கிடையாது, அதாவது கட்டிடத்துக்கு உண்டான பொருள்கள் கிடையாது, எதுவுமே இல்லை. அத்தாவும் மகனும் தான் இருந்தான். பாப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அவங்க மேஸ்திரி, இவங்க சித்தாள். இவர் கல் எடுத்து கொடுக்கிறாரு, அவங்க கட்டுறாங்க. எவ்வளவு ஒரு சிம்பிளான முறையில உலகத்தின் காபத்துல்லா, உலகத்தின் கோடான கோடி முஸ்லிம்களும் உற்று நோக்க வேண்டியது அந்த காபத்துல்லாவை. காபா நோக்கம் முகம் திருப்பவில்லை என்றால் என்னுடைய இபாதத்துகளை ஏற்றுக்கொள்ளப்படாது. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த காபாவை அல்லாஹ் இவ்வளவு லேசாக கட்டி முடிக்க சொன்னான். கட்டி முடிச்சாங்க. ஒரு கல்லு மேல நின்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாவை கட்டுறாங்க. இன்னைக்கு அந்த கல்லுக்கு பேரு மகாமி இப்ராஹிம் என்று, அதாவது கிளி கூண்டு மாதிரி கூண்டுல அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ஹாஜிகள் செல்லக்கூடியவர்கள் எல்லாம் அதையும் சேர்த்து தான் சுற்றுகிறார்கள்.
அதையும் சேர்த்து சுற்றுகிறார்கள். அந்த மக்காமி இப்ராஹிம் என்ன அந்த கல்லின் மேல் நின்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டுகிறார்கள். உயர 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 அங்கே சாரம் கட்டவில்லை, லிஃப்ட் கட்டல, எதுவுமே இல்லை. அந்த கல் அவங்கள தூக்கிட்டு போகுது. எந்த இடத்தில் கட்டுமானம் நடக்குமோ அந்த இடத்திற்கு இந்த கல் அவர்களை சுமந்து செல்கிறது. கட்டி முடிக்கப்பட்டது. ரப்பனா தகப்பல் மின்னா. இது உலகம் அனைத்திற்கும் உண்டான படிப்பினை, உலகம் அனைத்திற்கும் உண்டான படிப்பினை. சில விஷயங்கள் செய்துவிட்டு விளம்பரப்படுத்துகிறார்களே உலகத்தில். இவ்வளவு பெரிய மகத்தான வேலையை செய்து முடித்து விட்டு ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ரப்பனா தகப்பல் மின்னா, இந்த வேலையை நீ செய்ய சொன்ன நான் செஞ்சு முடிச்சுட்டேன். தகப்பல் மின்னா, எங்களிடமிருந்து இந்த காரியத்தை ஏற்றுக்கொள்வாயாக. இதுதான் பணிவு, இதுதான் பணிவு. நான் செய்து விட்டேன் என்பதல்ல, நீ சொன்னாய் நான் செய்தேன், என்னை இயக்கினாய் நீ, நான் இயங்கினேன், கட்ட சொன்னாய் கட்டி முடித்தேன், என்னுடைய காரியம் எதுவும் இல்லை, நீ சொன்னதை செய்து முடித்தேன், ஏற்றுக்கொள்வாயாக சொல்லும் போது அல்லாஹ் சொன்னா, இதோட முடியல உங்க வேலை. வஅத்தின் ஃபின்னாஸ், என்ன செய்யுங்க நீங்க இந்த காபத்துல்லாவுடைய விளிம்பிலிருந்து மக்களுக்கு ஹஜ்ஜுக்குண்டான அறிவிப்பு செய்யுங்கன்னு அல்லாஹ். இன்னைக்கு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். இன்னைக்கு இவ்வளவு டெக்னிக் வளர்ந்த காலத்திலேயே ஒவ்வொருத்தர்கிட்டையும் தொலை கருவிகள், தொழில்நுட்ப கருவிகள் கையில் இருக்கும்போதே நீ பேசுறது எனக்கு சரியா கேட்கலங்கிறான், தூக்கிட்டு ஓடுறான் வெளியில, சிக்னல் கிடைக்கலங்கிறான் இல்லையா? இப்படியெல்லாம் இவ்வளவு வளர்ந்த விஞ்ஞானத்தின் விளிம்பு வரை பார்த்திருக்கிற இந்த காலத்தில் சரியாக கேட்கவில்லை என்று அங்கலாய்த்து போகிற மனிதன் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னால் மின்சாரமே இல்லை, ஒரு ஒளி விளக்கு கிடையாது, எந்த விதமான தகவல் தொடர்பு கிடையாது. அந்த காலத்தில் வனாந்தர காட்டில் பழங்கள் கூட விளைக்க விளைய முடியாத, ஒரு விளைச்சல் கூட செய்ய முடியாத அந்த வனாந்தர காட்டிலே நின்று கொண்டிருக்கிற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்திலே அல்லாஹ் சொன்னான், வாத்தின் ஃபின்னாசிலில் ஹஜ்ஜி, ஹஜ்ஜிக்காண்டி மக்களுக்கு அழைப்பு கொடுங்கன்னாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யோசிச்சாங்க, என்னடா இது, இப்படிப்பட்ட வனாந்தர காடு, மனிதர்களே வருவதற்கு பயப்படுகிற இந்த ஒரு காட்டிலே இருந்து கொண்டிருக்கிறேன், உலகத்திலே இருக்கிற மனிதர்களை எல்லாம் ஹஜ்ஜுக்கு அழைப்பு கொடுங்கன்னு சொல்றானே அல்லாஹ், எப்படி? இப்ப அல்லாஹ் சொன்னா, நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அதே வாசகம் தான், சொல்ல வேண்டியது உங்கள் வேலை, எத்தி வைக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. சொல்ல வேண்டியது மட்டும்தான், உதட்டை அசைக்கிறது தான் உங்க வேலை. அதை எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ, எங்க கொண்டு போய் ரீச் பண்ணணுமோ அங்க கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்களுடைய கடமை. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்தார்கள், உலக மாந்தர்களே, ஹஜ்ஜு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது, ஹஜ்ஜு செய்ய வாங்க. எழுதப்படுகிறது திரு குர்ஆனுடைய விளக்க உரைகளில் எழுதப்படுகிறது, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஹசரத் இப்ராஹிம் அலா நபியினா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு அழைப்பு கொடுத்த அந்த நாளில் நாமெல்லாம் பிறக்கவே இல்லை.
எத்தனை பேர் அப்ப பூமியில இருந்திருப்போம்? சொல்லுகிறார்கள், தந்தையின் முதுகந்தண்டில் இருந்து கொண்டு, நம்முடைய தந்தைமார்களுடைய முதுகந்தண்டில் அல்லாஹ் வச்சிருப்பான். நம்மளுடைய மருத்துவ உலகம் சொல்லுகிறது, தந்தையின் முருகு முதுகந்தண்டில் உருவானதற்கு பிறகு அவன் தாயின் கருவறைக்குள் சென்று ஒன்பது மாதங்கள் இத்தனை நாட்களுக்கு பிறகு பூமியிலே வருகிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், இவன் தந்தையின் முதுகந்தண்டில் எத்தனை நூறு ஆண்டுகள் இருந்திருக்கிறான் அல்லாஹ்வுக்கு தெரியும். மெடிக்கலுக்கெல்லாம் தெரியாது, இந்த மருத்துவ உலகத்திற்கு தெரியாது, அல்லாஹ்விற்கு தெரியும். என் தந்தையின் முதுகந்தண்டில் நான் எத்தனை நூற்றாண்டுகளை குடியிருந்தேன் சொல்றாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ஜுக்கு அழைப்பு கொடுக்கும் பொழுது எந்த அவரவருடைய தந்தையின் முதுகந்தண்டில் இருந்து அந்த சப்தத்தை கேட்டுவிட்டு யாரெல்லாம் லப்பைக் சொன்னார்களோ அவங்க நிச்சயமாக ஹஜ்ஜி செய்யாமல் மௌத்தாக மாட்டார்கள். அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. ஆமீன் சொல்லுங்க. நம்ம முயற்சி பண்ணாதான் ஹஜ்ஜு கிடைக்கும். இன்னைக்கு காலகட்டத்தில் ஹஜ்ஜி என்பது எட்டாக்கனியாக கிடைக்காத விஷயமாக இருந்தாலும் நான் முயற்சி செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து அந்த நிய்யத்திலே வலுப்பெற்று இருந்தால் நான் ஹஜ்ஜி செய்வதை யாராலும் தடுக்க முடியாது. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச அந்த அழைப்புக்கு யாரெல்லாம் லப்பைக் என்று சொன்னார்களோ அவர்கள் ஹஜ்ஜி செய்யாமல் மௌத்தாக மாட்டார்கள் என்று குர்ஆனிலே, திருக்குர்ஆனுடைய தஃசீரிலே விளக்க உரை எழுதுகிறார்கள். இப்ப நம்மள எத்தனை பேர் சொல்லி இருப்போம் நமக்கு தெரியாது. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வும் ரசூலும் ஒவ்வொரு முஸ்லிமும் ஹஜ்ஜுக்கு வர வேண்டும், காபத்துல்லாவை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் என்று இந்த குர்ஆனுடைய ஆயத்துக்கு விளக்கம் சொல்றாங்க. எப்படி எப்படின்னு சொன்னா, இந்த வசனம் வஅத்தின் அப்படின்னு அல்லாஹ் தான் சொல்ல சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை விட்டு என்ன செய்யறான்? அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், உலக மக்களே நீங்கள் ஹஜ்ஜு செய்யுங்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள் இப்ராஹீமே என்று சொன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் உலக மக்கள் எல்லோரையும் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறான் ஆசைப்படுகிறான். சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். ஹஜ்ஜு என்பது ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் எத்தனை முறை கடமை? ஹஜ்ஜு என்பது ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் எத்தனை முறை கடமை என்றால் ஒரே ஒரு சிங்கிள் ட்ரிப்பு தான் கடமை. என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே பிறந்திருக்கிறார்கள், ஆண்டு கணக்கில் மக்காவிலே வாழ்ந்திருக்கிறார்கள், வசித்திருக்கிறார்கள். அவர்கள் செய்த ஹஜ்ஜு ஒன்லி ஒன், ஒரே ஒரு ஹஜ்ஜு தான் செஞ்சாங்க. அந்த ஒரு ஹஜ்ஜை தான் உலகம் அனைத்திலும் கியாம நாள் வரைக்கும் வரக்கூடிய கோடானு கோடி முஸ்லிம்கள் செய்யக்கூடிய ஹஜ்ஜுக்கு மாதிரியாக, மாஸ்டர் பீஸாக, உதாரணமாக அல்லாஹ் ஆக்கி தந்தான். ஒரு ஹஜ்ஜு தான் ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க. மக்காவில தானே இருந்தாங்க, வருஷத்துக்கு ஒன்று செஞ்சிருக்கலாம்ல.
வருஷத்துக்கு ஒன்று செஞ்சிருக்கலாம்ல. இல்லை, ஹஜ்ஜு என்பது வருடத்திற்கல்ல, வாழ்நாளில் ஒரு தடவை. அதுதான் மார்க்க விற்பனர்கள் சொல்வார்கள், தொழுகை இருக்கிறதே தொழுகை இருக்கிறதே அது வந்து ஒன் டே ப்ரோக்ராம். தொழுகை இருக்கிறதே அது என்னங்க? One day program. ஜும்மா தொழுகை இருக்கிறதே அது வீக்லி ப்ரோக்ராம், அது ஒன் வீக் ப்ரோக்ராம். ரமலான் மாதம் இருக்கிறதே அது ஒன் இயர் ப்ரோக்ராம், வருடாந்திர நிகழ்ச்சி. ஹஜ் இருக்கிறதே அது லைஃப் டைம் ப்ரோக்ராம் சொன்னாங்க. அப்ப தொழுகை என்பது, தொழுகை இல்லாமல் என்னுடைய வாழ்நாளில் ஒரு நாள் கூட கழியாது. தொழுகை இல்லாமல் என்னுடைய வாழ்நாளில் ஒரு நாள் கூட கழிய முடியாது. ஜும்ஆ இல்லாமல் என்னுடைய வாழ்நாளில் ஒரு வெள்ளிக்கிழமை கூட, நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஒரு ஜும்மா தவறிடுச்சுன்னு சொன்னா அவங்க உயிர் போன மாதிரி ஃபீல் பண்ணாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு எத்தனை ஜும்மா போனாலும் செல்தா அப்படின்னு சொல்லி போற மாதிரி நிலைமை வந்துருச்சு. நல்லா பாதுகாக்க வேண்டும். அப்ப ஜும்மா என்பது ஒரு ஒன் வீக் ப்ரோக்ராம், நோன்பு என்பது ஒன் இயர் ப்ரோக்ராம், ஒரு வருடத்தினுடைய நிகழ்வு. ஹஜ்ஜு என்பது லைஃப் டைம் ப்ரோக்ராம், வாழ்நாளில் ஒரு முறை நிறைவேற்ற வேண்டியது. அருமையானவர்களே, இப்ப ஹஜ்ஜுடைய காலம் மனிதர்கள் ரெண்டாக பிரிக்கப்படுகிறார்கள். ஒன்று ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவங்க, இன்னொன்று போகாமல் இங்கே இருக்கக்கூடியவர்கள், வாய்ப்பை எதிர்பார்த்திருப்பவர்கள் அல்லது ஹஜ்ஜை முடிச்சவங்க. ஒன்று ஹஜ்ஜுக்கு போறவங்க. இப்படி ரெண்டா பிரிச்சோம்னு சொன்னா போறவங்களை விட இருப்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இப்ப நாம இங்க இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் ஹஜ்ஜுக்கு போகாம அந்த ஆசையை உள்ளத்திலே வைத்து காத்திருப்பவர்கள் நாம இருக்கிறோம். நாம என்ன செய்யணும் என்ன செய்யணும் ஹஜ் ஹஜ்ஜுக்காக வேண்டி என்ன செய்யணும்னு சொன்னா, முதல்ல நான் ஹஜ்ஜு செய்யாமல் மௌத்தாக மாட்டேன் உறுதி எடுக்கணும். முதல்ல என்ன செய்யணும்? நான் ஹஜ்ஜு செய்யாமல் மௌத்தாக மாட்டேன் ஃபர்ஸ்ட். இரண்டாவது, அந்த ஹஜ்ஜுக்காக வேண்டி நீயத், அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். அல்லாஹ் என்ன ஹஜ்ஜுக்கு நீ நினைச்சா நான் ஹஜ்ஜு செய்யாம மௌத்தாக மாட்டேன், ஏன்னா ஹஜ்ஜு கொண்டு போய் சேர்த்துரு. மூன்றாவது தான் முயற்சி, மூன்றாவது தான் முயற்சி. இந்த மூன்றும் ஒரே நிலையில் இருந்தால் நிச்சயமா அல்லாஹ் நம்மளை ஹஜ்ஜு செய்ய வைப்பான். நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம், பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஹஜ்ஜுக்கு போனாங்கன்னு சொன்னா ஹஜ்ஜுக்கு நீங்க போறது இல்லை, அங்கே மக்காவில் வேலை பார்ப்பாங்க, சவுதியில் வேலை பார்ப்பாங்க, வாய்ப்பு கிடைக்கும் ஹஜ்ஜை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு செய்கிற ஒரு ஏற்பாடு உதவின்னு சொல்லலாம். இன்றைக்கு அதற்காக வேண்டி என்று வீட்டிலிருந்து புறப்பட்டு செல்வது. நேற்று முந்தானைக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான செய்தி, கண்கள் கலங்கி போனது. இந்தோனேஷியாவிலிருந்து ஹஜ்ஜுக்கு புறப்பட்டிருக்காங்க. எல்லாரும் பார்த்துருப்பீங்க அந்த காட்சியை.
இந்தோனேஷியாவிலிருந்து புறப்பட்டாங்க, இஹ்ராமோட புறப்பட்டாங்க. பிளேட் டேக் ஆஃப் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு மேலே போய் அந்த அம்மாவுடைய உயிர் பறிக்கப்படுகிறது. இன்னால் இல்லாஹி வைன்னா இலைஹி ராஜிஊன். இறங்குறது அவங்க என்ன செய்யணும்? ஜித்தாவில் இறங்கணும், ஹரம் ஷரீஃப் இது பண்ணணும். அவங்க இஹ்ராமோட இருந்தாங்க. தகவல் ஹரம் ஷரீஃபுக்கு கிடைக்குது. ஹரம் ஷரீஃபில் உள்ள அந்த அமைப்பு, நிர்வாக அமைப்பு சொன்னாங்க, அந்த அம்மாவுக்கு நாங்கள் ஜன்னத்துல் பக்கீல என்ன செய்வோம், அடக்கம் செய்யறதுக்கு நாங்கள் அந்த இடத்த கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அந்த ஃப்ளைட்லேயே ஜனாசா தொழுகை நடத்தப்படுகிறது. என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யார் ஹஜ்ஜுக்காக வேண்டி வீட்டை விட்டு புறப்பட்டு வழியிலே மௌத்தாகிறார்களோ அவருக்கு ஹஜ்ஜு செய்த நன்மை கொடுக்கப்படுகிறது. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. அது மட்டும் இல்ல, ரசூலுல்லாஹ் சொன்ன போனஸான விஷயம் என்ன தெரியுமா? ஹஜ்ஜுக்கு போகிற வழியில் யார் மரணிக்கிறார்களோ அந்த வருஷத்திலிருந்து கியாமத்து நாள் வரைக்கும் வருஷ வருஷம் ஹஜ்ஜு செஞ்ச நன்மை அவங்களுக்கு கிடைக்கும். எண்ணம் தூய்மையானால், எண்ணம் தூய்மையானால் அல்லாஹ் நமக்கு வாரி தருவதற்கு தயாராக இருக்கிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. இயலாதவர்களாக இருந்தாலும் நம்ம இந்த புனித ஸ்தலங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தையும் அதில் இருந்து திரும்பி வரக்கூடிய நேரத்தில் பாவங்கள் எல்லாம் உதிர்ந்த நிலையில் வரக்கூடிய பாக்கியத்தையும் நமக்கெல்லாம் நசீபாக்குவானாக. வாஹர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.